இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 21ஆம் தேதி தாயாம் திரு அவை மெக்சிகோ தேசத்தில் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்ட புனித கிறிஸ்டபர் மகாலென்ஸ் ஜாரா அப்படிங்கிற புனிதருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் ஒரு கத்தோலிக்க குரு. மெக்சிகோ தேசத்தில் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரான ஒரு அரசு உருவான பொழுது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை அவர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் மற்றும் கத்தோலிக்க குருக்களையும் கன்னியர்களையும் அவர்கள் சித்திரவதை செய்கிறார்கள். வேறு நாட்டிலிருந்து மெக்சிகோ தேசத்திற்கு உள்ள வந்து இயேசுவை பற்றி அறிவிப்பதையும் அவர்கள் தடை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் தன்னெழுச்சியாக கிறிஸ்துவுக்காக ஒரு இயக்கம் ஏற்படுகிறது. அந்த இயக்கத்தில் பணியாற்றிய குருக்களை பல்வேறு நிலைகளில் அந்த மெக்சிகோ அரசாங்கம் தூக்கிலிடுகிறது, சுட்டு கொல்லுகிறது. இப்படி பல்வேறு நிலைகளில் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்ட குருக்களில் மிக முக்கியமானவர் தான் இந்த கிறிஸ்டபர் மகாலன்ஸ் என்கிற இந்த புனிதரானவர். இயேசுவின் மீது கொண்ட அன்பினால் நாம் வாழ்ந்த இந்த ஒரு காலகட்டத்தில் 1927 அவர் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இயேசுவுக்கு சான்று பகர்ந்து தன்னுடைய வாழ்வை ஒரு சாட்சிய வாழ்வாக மாற்றியவர் தான் இந்த புனித கிறிஸ்டபர். இவருடைய பரிந்துரையால் நாமும் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டு இயேசுவை நம்முடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் சான்று பகர இன்றைக்கு இவருடைய பரிந்துரையால் மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, தாட்சிக்கும் எளிமைக்கும் பெயர் போன பல உலகத் தலைவர்கள் இருக்கிறார்கள், இந்திய தலைவர்கள் இருக்கிறார்கள், அனைத்து மதங்களிலும் சமய தலைவர்கள் இருக்கிறார்கள், அல்லது சில அரசியல் தலைவர்களும் இருக்கிறார்கள். சமீபத்தில் என்னை கவர்ந்த ஒரு அரசியல் தலைவர் பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டச் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்வார்கள். அவருடைய பெயர் மார்க் ரூட். அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இவர். இவருடைய வாழ்க்கை அல்லது இவருடைய செயல்பாடுகளை பார்த்து மக்கள் அவ்வளவு வியக்கிறார்கள். காரணம், மிகவும் எளிமையான ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறார். தினமும் எளிமையான முறையில் சாதாரண ஒரு சைக்கிளை பயன்படுத்தி அவர் அலுவலகத்துக்கு வந்து பணி செய்கிறார் என்றும், அலுவலகத்தில் மற்றவர்களோடு எளிமையாக இனிமையாக பேசி பழகுகிற ஒரு பிரதம மந்திரியாகவும் இருக்கிறார் அப்படி என்று சொல்லுகிறார்கள். சமீபத்தில் ஒரு மீட்டிங்காக அவர் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்க பொழுது அவர் கையில் இருந்த அந்த காஃபி சிந்தி விடுகிறது. நம்ம என்ன பண்ணியிருப்போம், நமக்கு 4 பேர் எதிர்பார்த்துருப்போம் அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு, சுத்தப்படுத்துறதுக்கு. ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் கொஞ்ச நேரம் நின்று அங்கிருந்து அந்த மாபிங் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, தரையை வந்து மாப்பு போடுற அந்த ஸ்டிக், அதை எடுத்து கம்ப்ளீட்டாக அவர் சிந்தின காஃபியை அவரே தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் thanks சொல்லிவிட்டு சாரி சொல்லிவிட்டு அந்த ஆஃபீஸுக்கு போனதாக ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு இந்த ஈகோ என்று சொல்லுகிறோம் அல்லவா, நான் தான், என்னுடையது, எனக்கு மட்டும்தான் அப்படி என்று நம்மை பற்றின ஒரு உயர்வான எண்ணம் அல்லது தாட்சியற்ற ஒரு மனநிலை, இதுதான் இன்றைக்கு குடும்பங்களில் பிரச்சனை ஏற்படுத்துகிற ஒரு அடிப்படையான ஒரு காரியம். பணி செய்கிற இடங்களில் நமக்கு மற்றவர்களுக்கும் பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படையான காரணமும் இந்த பிற்போக்கான அல்லது தம்மை பற்றி உயர்வாக நினைக்கிற ஒரு எண்ணம். இந்த தன்னை பற்றி உயர்வாக நினைக்கிற அல்லது மற்றவர்களை தாழ்வாக நினைக்கிற அல்லது மற்றவர்கள் எனக்கு சேவகம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம் தான் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்கள் மனதில் அதிகமாக உருவெடுத்து கொண்டு வருகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நான் என்னுடைய என்கிற ஆணவத்தையும் அதிகார மனப்பான்மையையும் அல்லது உயர்வு மனப்பான்மையையும் தான் இன்றைக்கு இறைவன் நம்மிடத்தில் கண்டித்து திருத்த விரும்புகிறார். ஏனென்றால் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் திருத்தூதர்களிடையே இப்படி ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது, நம்மள யார் முதலானவர்கள் அப்படி என்று. அந்த இடத்துல தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் அல்லது தலைவனாக இருக்க விரும்புகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அழகான அறிவுரை இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராக இருக்கட்டும், பிறகு அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் அப்படி என்கிற அறிவுரையைத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு தருகிறார். ஆகவே நான் என்கிற அகங்காரத்தோடும் அல்லது ஆணவத்தோடும் நம்முடைய வாழ்க்கையை நடத்தாமல் நாம் என்கிற எண்ணத்தோடு அனைவருக்கும் தொண்டு செய்கிற, அனைவருக்கும் உதவி செய்கிற, தாட்சியோடு நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொள்கிற ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள இறைவன் தூய ஆவியானவர் வழியாக நம்மை தூண்ட இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
Kindly subscribe Indraya Manna.